வணக்கம். இந்த வீடியோவில் பெண்களாகிய நம்ம கிச்சனில் எந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் வந்து நம்மளால் பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு டுவெல் டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது பணத்தை சேமிக்கிறது அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக வேலைக்கு போகணும், சம்பளம் வாங்கி சேமிக்கணும், இல்லைன்னா நான் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கணும், அந்த மாதிரி மட்டும் கிடையாது. நம்ம வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தாலும் கூட நம்ம கிச்சனில் வந்து நிறைய விதங்களில் வந்து பணத்தை சேமிக்கலாம். ஏன்னா நம்ம கண்ணுக்கே தெரியாமல் வந்து நிறைய இடத்துல வந்து நம்ம காசை விட்டுட்டே இருக்கோம். அப்போது அந்த மாதிரி என்னென்ன விஷயங்களில் வந்து நம்ம பணத்தை சேமிக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, மணி சேவிங் சேலஞ்சஸ் இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் நிறையா ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது அந்த டிப்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம பல பேர் இந்த தப்பை நம்ம பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து ஒரு பொருள் வந்து காலியாகுது, ஒரு உதாரணத்துக்கு வந்து பருப்பு காலியாகுது அப்படின்னா நம்ம வந்து புது பருப்பு வந்து வாங்குவோம். அப்போ அந்த பழைய பருப்பு வந்து கொஞ்சம் அடியில் மிச்சம் இருக்கும் அந்த பாக்ஸில். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து தனியாக எடுத்துட்டு புது பருப்பை வந்து அந்த பாக்ஸில் ஃபில் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பழைய பருப்பை வந்து கொட்டி வைப்போம். எதுக்குன்னா நம்ம வந்து அடுத்தது யூஸ் பண்ணும்போது அந்த பழைய பருப்பை எடுத்து வந்து நம்ம முதல்ல முடிச்சிடலாம் அப்படின்னு. பட் அதில் என்ன ஆகும் அப்படின்னா, இன்கேஸ் அந்த பழைய பருப்பில் வந்து வண்டு வர்ற ஸ்டேஜ் இருந்துச்சு அப்படின்னா மேலே கொஞ்சம் போல் இருக்கிற அந்த பழைய பருப்பு வந்து அந்த புதுசாக வாங்கின அந்த ஃபுல் புது பருப்பையுமே வந்து வேஸ்ட் பண்ணி விட்டுரும். அதனால இந்த மாதிரி நம்ம பண்ணாமல் பழைய மிச்சம் இருக்கிற பருப்பை வந்து ஒரு தனி கண்டெய்னரில் கொட்டி வச்சுட்டு புது பருப்பை ஃப்ரெஷ்ஷாக அந்த பாக்ஸில் கொட்டி வைக்கலாம். அப்போ நம்மளால் வந்து நிறைய பணத்தை மிச்சம் படுத்த முடியும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம மளிகை ஜாமான்களில் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறதை வந்து தவிர்க்கலாம். ஏன்னா சூப்பர் மார்க்கெட்டில் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம பல விஷயங்களை பார்ப்போம். நம்ம என்னதான் லிஸ்ட்டு கொண்டு போனாலும் நமக்கு ரொம்ப அவசியமாக தேவையில்லாத பொருட்கள்லாம் நம்ம கண்ணில் தென்படும். அப்போ அதெல்லாம் நம்ம ஒரு ஆசைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையுமே வந்து வாங்கிட்டு வந்துடுவோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சூப்பர் மார்க்கெட்டில் மளிகை ஜாமான் வாங்குறதை வந்து தவிர்க்கலாம். மூணாவது வந்து நம்ம சமையலில் முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணுறது வந்து எண்ணெய். அப்போ நிறைய வகையான எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய். அப்போது இந்த மாதிரி நம்ம செக்கு எண்ணெயாக வந்து இப்போ எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்மளோட ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு. அப்போ அந்த செக்கு எண்ணெயை வந்து டைரெக்டாக கடையில் வாங்காமல் இப்போ நல்லெண்ணெய்னா வந்து நம்ம எள்ளு வாங்கி நம்ம வந்து செக்கில் கொடுத்து ஆட்ட சொல்லலாம், ஆட்டி வாங்கலாம். அது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய்க்கு வந்து கொப்பரை தேங்காய் வந்து நம்ம இதில் கடைகள்லேயே கிடைக்குது. அதெல்லாம் வாங்கினீங்கன்னா வந்து அதை வாங்கி நம்ம செக்கில் கொடுத்து ஆட்டி அந்த தேங்காய் எண்ணெய் வாங்கலாம். அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம டைரெக்டாக வாங்குகிற அந்த பாட்டிலோட எண்ணெய் வந்து ரொம்பவே விலை அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம இந்த மாதிரி நம்ம பொருளை வாங்கி அதை செக்கில் கொடுத்து ஆட்டினா நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப பியூராக இருக்கும். அதே நேரத்தில் வந்து நம்ம பணத்தையும் மிச்சப்படுத்தலாம்.
அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கோதுமை மாவு, மைதா இந்த மாதிரி மாவு வகைகள் வந்து ஏதாவது ஆஃபரில் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்து கிலோ இருபது கிலோ அந்த மாதிரி பேக்காக நம்ம வாங்கி வச்சுருவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாவு ஐட்டம்ஸில் வந்து சீக்கிரமாகவே வந்து வண்டு வச்சிரும். அப்போ இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து நம்ம ஆஃபரில் வாங்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ வந்து டாய்லெட் கிளீனர், அப்புறமா நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட், அப்புறம் டிட்டர்ஜென்ட், சோப், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எக்ஸ்பைரி டேட் வந்து ரொம்பவே நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து buy one get one offer இல்லைனா வந்து விலை குறைஞ்சி இருந்துச்சு அப்படின்னா நம்ம பல்காக வாங்கி வச்சுக்கலாம். அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மேக்ஸிமம் நம்ம செலவழிக்கிறது வந்து கேஸ் சிலிண்டருக்கு. அப்போது நம்ம குக் பண்ணுறதை வந்து நம்ம ஸ்மார்ட் வேஸ் ஆஃப் குக்கிங்கை வந்து நம்ம செக் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு, அரிசி இதெல்லாம் ஊற வச்சுட்டு நம்ம வந்து சமைச்சோம் அப்படின்னா குயிக்காக சமைச்சிடலாம். அப்போ கேஸ் சிலிண்டர் வந்து சேவ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இப்போது காய்கறிகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம குக்கரில் வந்து ரெண்டு விசில் வச்சு எடுத்தோன்னா கரெக்டாக நம்ம வந்து குக் ஆயிரும். அதே நேரத்தில் அதோட சத்துக்களும் வீணாகாமல் இருக்கும். அப்போ இந்த மாதிரி சமைக்கிற டிப்ஸை வந்து நிறைய நம்ம யூடியூப்பில் செக் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது கேஸ் சிலிண்டரில் நிறையவே மிச்சப்படுத்தலாம். அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம நிறைய வீடியோஸ் பார்க்குறதுனால வந்து கிச்சன் ஆர்கனைசர்ஸ்ன்னு வந்து எக்கச்சக்கமான பொருட்கள் வந்து இன்ஃப்ளூயன்சஸ் வந்து ப்ரமோட் பண்ணுறாங்க. அது பார்க்கவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அது வந்து நல்லாவே வந்து யூஸ் ஆகும். ஆனால் அது நம்ம கிச்சனுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு முதல்ல செக் பண்ணணும். நான் ஒவ்வொருத்தரும் கிச்சனும் செட்டப் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற பொருட்களும் வேறையாக இருக்கும். அப்போது நம்ம கிச்சனுக்கு அது செட் ஆகுமான்னு பார்த்துட்டு தான் அந்த மாதிரி ஆர்கனைசர்ஸை வாங்கணும். சும்மா அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம வந்து வாங்கிடக்கூடாது. இதுலேயும் நம்ம பணத்தை வந்து மிச்சப்படுத்தலாம். அடுத்தது ஏழாவது டிப் வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து எல்லாருமே வந்து பிளாஸ்டிக் இல்லாமல் வந்து நம்ம கிச்சனை வந்து மாற்றிட்டுருக்கோம். அதே நேரத்தில் வந்து நான்ஸ்டிக்கை வந்து இன்னும் நிறையா பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்போ இந்த நான்ஸ்டிக் என்னாகும் அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே வந்து அது எப்படி நம்ம கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணாலும் அதில் கீறல் விழுந்துட்டு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அது உடம்புக்கு நல்லதில்லை. அப்போ அந்த மாதிரி ஆகும்போது நம்ம அடிக்கடி நான்ஸ்டிக் வந்து மாற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதனாலேயும் நமக்கு வந்து காசு நிறையா வீணாகும். அப்போ அதுக்கு பதிலாக நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோ இல்லைனா வந்து இரும்பு பாத்திரமோ அந்த மாதிரி வாங்கிட்டோன்னா அது லைஃப் லாங் வந்து நமக்கு இருக்கும், உழைக்கும். நம்ம அடிக்கடி மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது எட்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம காஃபி வந்து டெய்லி காலையில் ஈவினிங் அந்த மாதிரி குடிப்போம். அப்போ அந்த மாதிரி காஃபி குடிக்கிறோம் அப்படின்னா நம்ம பெரிய பாட்டிலாக வாங்கி வச்சிட்டோம் இன்ஸ்டன்ட் காஃபி அப்படின்னா நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக நம்ம வந்து அதை மூடி வச்சாலும் அது வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து கட்டிப்பட்டுரும். அப்போ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா குட்டி குட்டி சாஷேஸ் வந்து கிடைக்குது. அந்த மாதிரி வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த ஒன் டைம் யூஸ் பண்ணிவிட்டு அந்த பாக்கெட்டை வந்து தூர போட்டுடலாம். அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கட்டிப்படுற வந்து பிரச்சனை இருக்காது. அப்போ நம்ம அந்த காஃபிக்கான அந்த செலவும் வந்து குறையும். அதே நேரத்தில் பாட்டிலில் வாங்குறதை விட சாஷேல வாங்கும்போது ரொம்பவே சீப்பாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் நம்ம பணத்தை வந்து மிச்சப்படுத்தலாம். அடுத்தது ஒன்பதாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வெயில் காலத்தில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலான்னா அந்த வத்தல், கூழ் வத்தல், வெங்காய வடகம் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலே வந்து பண்ணலாம். ஏன்னா இதை வந்து நீங்கள் கடையில் போய் பேக்கெட்டாக வாங்கினீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகமான காசாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து நம்ம வீட்டிலே பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்தியாகவும் பண்ணலாம். இப்போல்லாம் நமக்கு வந்து நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்குது இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு. அப்போ அதை பார்த்து வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். ஒன் டைம் நம்ம பண்ணி வச்சாலே வந்து நிறையா மாதத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அப்போ நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கடையில் வாங்காமல் நம்ம காசை வந்து மிச்சப்படுத்தலாம். அடுத்தது பத்தாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சிரிப்பாக இருக்கும். என்னென்னா நம்ம மளிகை பொருட்களுக்கு வந்து ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம குழந்தைங்கள வந்து கூட்டிகிட்டு போக வேண்டாம். நம்ம பார்க்கோ பீச்சோ மற்ற ட்ரெஸ் ஷாப்பிங்கோ அந்த மாதிரி நம்ம கூட்டிகிட்டு போகலாம். ஆனால் இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா அவங்க கண்ணில் மாட்டுற ஐட்டம்ஸ், பிஸ்கெட்ஸ், சாக்லேட்ஸ் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து கேட்பாங்க. அப்போ அங்கே வச்சுட்டு நம்ம வந்து அவங்க வந்து பிடிவாதம் பிடிச்சாங்கன்னா நம்ம அவங்களால அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம கண்டிப்பாக வாங்கி கொடுத்துட்டு தான் வருவோம். அதனால க்ராசரி ஷாப்பிங் போகிறீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்கள வந்து கூட்டிகிட்டு போகாதீங்க. அடுத்தது பதினோராவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டுக்கே வந்து கீரை, பூ, பழம் இதெல்லாம் கொண்டு வருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம சில்லறையாக வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கரெக்டான சேஞ்ச் கொடுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம கரன்சி நோட்டை ஐம்பது ரூபா நூறுரூவா அந்த மாதிரி மாற்றும் போது நிறைய சில்லறை நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துட்டே இருக்கும். அதை நம்ம ப்ராப்பராக சேர்த்து வச்சா நல்லது. ஆனால் நிறைய நேரத்தில் வந்து அந்த மாதிரி சில்லறைகள்லாம் செதறி போகும். அப்போ நம்மக்கிட்ட ஒரு பெரிய காசு இருந்தாலும் இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் நம்ம கரன்சி நோட்டை மாற்றிட்டே இருந்தோம்னா அது வந்து அந்த காசே காணாமல் போகிற மாதிரி ஆயிரும். அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி வீட்டுக்கு வர பொருட்களுக்கு வந்து நம்ம தனியாக ஒரு பாக்ஸில் சில்லறையை மெயின்டைன் பண்ணோன்னா அதை வச்சு நம்ம வந்து வாங்கணும். அடுத்ததாக பன்னிரெண்டாவது, அதாவது லாஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் மளிகை ஜாமான் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஹோல்சேல் ஷாப்பில் போய் வந்து வாங்குறது ரொம்பவே நல்லது. பக்கத்து கடைகளை வந்து நம்ம அவசரத்துக்கு வாங்குறதுக்கு மட்டும்தான் நம்ம வச்சுருக்கணும். ஏன்னா ஹோல்சேல் கடையில் கிடைக்கிற விலையை விட பக்கத்து கடைகளில் இருக்கிற விலை வந்து ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஹோல்சேல் கடையில் வாங்கணும். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த பன்னிரெண்டு டிப்ஸுமே வந்து நம்ம கிச்சனில் எந்த மாதிரி வந்து நம்ம பணத்தெல்லாம் செலவழிக்கிறோம் அப்படின்னு நம்ம கண்ணுக்கே தெரியாமல் அப்படின்றத பார்த்தோம். அப்போ இந்த டுவெல் டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா பெண்களாகிய நம்ம வேலைக்கு போனாலும் சரி வேலைக்கு போகலைனாலும் சரி நிறைய ஆயிரங்கள் பணத்தை வந்து நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.